அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரபு முஸ்லீம் நாடுகள் 17 சேர்ந்து ஐரோப்பிய நாடுகளோட ஒரு சில நாடுகளோட வந்து சேர்ந்து இந்த 17 நாடுகளும் ஐநா சபையில் வருகிற மாதம் வந்து ஒரு மஹஜரோண்டா கையளிச்ச போகிற ஒரு லெட்டர் ஒன்றுன்னு சொல்லியே வந்து வச்சுக்கோங்க. இதை எதை அடிப்படையாக கொண்டுன்னு சொல்லி வந்து கேட்டால், அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரவேலுக்குள்ள நுழைந்து இஸ்ரவேலர்களில் சில பேர்த்த வந்து பணைய கைதிகளாக வந்து பிடிச்சு கொண்டு வந்ததை நாம் யாவரும் வந்து அறிந்தது. அந்த பணைய கைதிகளை வந்து பிடிச்சு கொண்டு வந்தது ஹமாஸ் இஸ்ரவேல் உட்புகுந்து அது பிழை, ஹமாஸ் செஞ்சது தவறுன்னு சொல்லியதை அடிப்படையாக வந்து வச்சு தான் இந்த வந்து மஹஜர் அவங்க ஐநா சபையில் வந்து கொண்டு குத்தத்தை ஒத்துக்கொண்டதுக்கு சமம் தான் இது கையளிச்சதுக்கு வந்து போக போகிறது. அப்போ இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி என்று கேட்டால், இதை இப்படி வந்து கொடுத்தாத்தான் ஹமாஸ் செஞ்சது வந்து தவறுன்னு சொல்லி வந்து கொடுத்தாத்தான் ரெண்டு நாட்டு வந்து தீர்மானத்தை ஐநா சபையில வந்து கொண்டு முன்மொழியதுக்கு ஏழுமென்று சொல்லி. இதே வந்து கொண்டு பிரிட்டிஷ்ல வந்து கொண்டு பிரதமர் கித் இஸ்டோமர் அவர் சொல்லிய கருத்தும் இஸ்ரவேல் அக்டோபரோட வந்து செப்டம்பர் அல்லது அக்டோபரோட இந்த காசா பிரச்சனையை வந்து கொண்டு முடிவுக்கு கொண்டு வரணும், முடிவுக்கு கொண்டு வராம போகிற பட்சத்தில் அவங்களும் வந்து இந்த டூ ஸ்டேட் வந்து கொண்டு, அதாவது ரெண்டு நாட்டு வந்து தீர்மானத்தை ஆதரிச்சதுக்கு வந்து போறேன்னு சொல்லி அதை வந்து முடிவுல அவரும் வந்து இருச்சின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் சொன்னார். இதுல சரி ஒரு அரசியல் இருச்சியமாய் தான் வந்து எனக்கும் விளங்கிட்டுக்கு இருக்கிறது. அப்ப ஏதோ அவர் அந்த கருத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்கிறார். அதே நேரத்துல ஹமாஸுக்கு வந்து ஆயுதம் இல்லாத வந்து ஒரு இராணுவமா இருக்கணும்னு சொல்லிய வந்து கருத்தையும் அவர் முன்மொழிஞ்சிச்சு. இதுக்கு தான் நான் சொன்ன வந்து இதிலே அரசியல் சூழ்ச்சியல் வந்து இருந்துச்சு. ஆயுதம் இல்லாத ஹமாஸ் ஒன்று வந்து அந்த மண்ணில் இருந்து ஒரு நாட்டை வந்து கண்காணிச்சு அந்த ஒரு நாட்டை வந்து கொண்டு கட்டமைச்சதுக்கு வந்து போனா, இன்றைக்கு ஆயுதம் இல்லாத வந்து இராணுவமா வந்து கொண்டு லெபனான்ல வந்து கொண்டு லெபனான் ஆர்மியை வச்சு யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை வந்து மீறி அந்த நாட்டுக்குள்ள வந்து கொண்டு பல தாக்குதல்களை வந்து கொண்டு இஸ்ரவேல் வந்து நிகழ்த்திய. அப்ப இப்படி ஒரு சூழ்நிலை உண்டு காசாலே வந்து உருவாகினா காசாட நிலை என்ன நிலையை வந்து ஒத்த நிலையா இருச்சுமென்னு சொல்லியது நீங்களே வந்து முடிவு செஞ்சுக்கோங்க. அப்ப ஹமாஸ் வந்து செய்தது வந்து தவறு என்று சொல்லிய இந்த வந்து அரபு முஸ்லீம் வந்து 17 நாடுகள் இந்த ஐரோப்பிய நாடுகளோட சேர்ந்து கொண்டு 1947 அரபு இஸ்ரவேல் வந்து போர் நடந்ததுக்கு வந்து பிறகு இதே பிரிட்டிஷ் தான் வந்து அந்த நிலப்பகுதியை பிரித்து இஸ்ரவேலுக்கு கொடுத்து ஒரு நாடுன்னு சொல்லி ஒரு அங்கீகாரத்துக்கு ஒரு ஒத்த ஒரு அங்கீகாரம் ஒன்றை வந்து கொடுத்த இஸ்ரவேலுக்கு.
அதன் பிறகு 1967ல அரபு இஸ்ரவேல் வந்து போர், அதான் அந்த 6 நாள் வந்து யுத்தம், அதை நான் இப்ப சொல்றது. அந்த 67க்கு வந்து பிறகு 100க்கு 56% வந்து கொண்டு இஸ்ரவேலர்களுக்கும் அந்த மொத்த பலஸ்தீன் நிலப்பரப்புலையும் இது நான் சொல்லியது 100க்கு 56% வந்து கொண்டு இஸ்ரவேலர்களுக்கும் 100க்கு 44% வந்து கொண்டு பலஸ்தீனர்களுக்கும் சொல்லி ஐநா சபையால வந்து தீர்மானம் வந்து நிறைவேற்றின. அப்ப இந்த 44%க்கு வந்து உட்பட்ட இந்த பகுதிகளில் தான் இந்த ஹமாஸால வந்து அந்த பணைய கைதிகளா வந்து பிடிச்சு கொண்டு போனேன்னு சொல்ற அந்த செட்லர்ஸ் மார்கள்ட்ட வந்து இருப்பிடங்களும் வந்து அமைஞ்சிருக்கிற. அதையும் வந்து ஆக்குபை பண்ணி அந்த 44% வந்து கொண்டு நிலத்துகளை வந்து கட்டப்பட்ட இடம் தான் அது. அது இஸ்ரவேல் உள்ளுக்கு போய்த்து ஹமாஸ் வந்து கொண்டு அவங்கள பணைய கைதிகளா பிடிச்சு கொண்டு வாரன்னு சொல்லி எனக்கா அந்த 44% வந்து கொண்டு நிலப்பகுதிக்குட்பட்ட வந்து பகுதியோடு சொல்லியதையும் இதே ஐநா சபைக்கு வந்து மஹஜர கை குடுக்கிய எங்கட அரபு முஸ்லீம் நாடுகள் அதையும் கொஞ்சம் தேடி பார்த்தா வந்து நல்லா. அப்ப அது போக அது மட்டுமல்லாம ரமல்லா அந்த மஹமூத் அப்பாஸ் என்று சொல்லி ஒருத்தர் வந்து அங்கே ஆட்சி செஞ்சு குடிச்சிய அவர் பலஸ்தீன் அத்தாரிட்டியிட வந்து லீடரே வந்து அந்த பலஸ்தீன்ட வந்து அவர் பிரதமர் அல்ல. சில பேர் இவரை பிரதமராக நினைச்சு குடிச்சு அவர் பிரதமர் அல்ல. அவர் அந்த நிலத்துல வந்து ரமல்லாவை வந்து ஆட்சி செஞ்சு கொண்டு வந்து இருந்தாலும் அவரும் இஸ்ரவேல்ட வந்து அரசாங்கத்துக்கு கீழே வந்து கொண்டு ஒரு நிற்கிற வந்து ஒரு முக்கியமான ஒரு நபராக தான் வந்து அவரையும் கருதப்படுகிறது. அவங்களெல்லாம் சேர்ந்து தான் இந்த பலஸ்தீன் வந்து மக்களையும் இந்த மண்ணையும் வந்து அழிச்ச லிஸ்ட் இந்த மஹமூத் அப்பாஸும் ஒருத்தர் தான். அப்ப இந்த நிலை இப்படி வந்து இருக்கிற வந்து நேரத்துல ஹமாஸ் வந்து கொண்டு ஆயுதம் இல்லாத நிராயுதபாணியான வந்து ஒரு இராணுவமா இருச்சோணும் என்று சொல்லிய அந்த தீர்மானமும் என்றைக்கும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் அல்ல. அது பலஸ்தீன் மக்களும் அதை என்றைக்கும் ஏற்றுக்கொள்ள போறோம் இல்லை. உலக முஸ்லீம்களும் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள போறோம் இல்லை. மனித நேயத்தை வந்து விரும்பிய எந்த ஒரு மதத்தை சார்ந்த எந்த ஒரு மக்களும் அதை விரும்ப போறல. அப்படி ஒரு நிலை ஒன்று உருவாகினா அதன் பிறகு இஸ்ரவேல்ட அட்டூழியம் அந்த தனி நாடுன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த அங்கீகாரத்தை வந்து கொடுத்தாலும் அதுலேயும் வந்து அந்த அட்டூழியம் நீடிச்சதான் வந்து செய்கிறது. அப்ப இதை ஹமாஸும் ஒத்துக்கொள்ளுமோன்னு சொல்லி கேட்டா நிச்சயமா அந்த தீர்மானத்துக்கு ஹமாஸ் ஒத்துக்கொள்ள போறோம் இல்லை. இந்த அடிப்படையில ஸ்மோட்ரிச், பென்குயிர் என்று சொல்ற ரெண்டு இனவாத போக்கு கொண்ட வந்து இந்த அமைச்சர்மார்கள் ரெண்டு பேரும் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டு வார பிலடெல்பி வந்து காரிடோர், எகிப்தில சில பகுதிகள் இதுகளெல்லாம் மையமா வந்து வச்சு ரஃபாவையும் வந்து வச்சு அந்த இடத்துகளை வந்து ஆக்குபை வந்து பண்ணி அங்கனையும் வந்து கொண்டு இராணுவ தலைமையகங்களை வந்து கொண்டு நிறுவ செல்லி. அப்ப இன்றைக்கு பல கட்ட தாக்குதல்கள்ல இஸ்ரவேலால காசால ஆக்குபை பண்ணி அந்த நிலத்துல வந்து கொண்டு கட்டமைக்கப்பட்ட பல வந்து கொண்டு இவங்களோட இராணுவ வந்து நிலைகள் துல்லிய தாக்குதல்களால எல்லாமே அழிஞ்சு பைத்திருச்சு வந்து நிலையில இந்த மாதிரியான பிலடெல்பி காரிடோர், எகிப்துல வந்து ஒரு சில பகுதி, ஜோர்தான்ல சில பகுதிகளை மறுகா ஆக்குபைட் வந்து பண்ணி இதை இஸ்ரவேல்ட வந்து நிலப்பரப்புக்குள்ள வந்து கொண்டு இவங்க வச்சுக்கொள்ளணும் என்று சொல்லி இராணுவ நிலைகளை அதுக்குள்ள நிறுவணும் என்று சொல்லி வந்து கொண்டு சொல்றது இது என்றைக்கும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதும் அல்ல. அது அவங்களால வந்து செஞ்சாலும் அவங்களால அதை நிச்சயமா வந்து கொண்டு வெகு நாளைக்கு வந்து அவங்களால அதை பாதுகாக்கிறதுக்கு இயலாத ஒரு நிலை ஒன்று தான் காணப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடுகளிலே இன்றைக்கு ஹமாஸ் ஒரு பலஸ்தீன் இராணுவமாக இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அவங்களால உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களால தான் இந்த வரைக்கும் வந்து ஹமாஸ் இந்த இஸ்ரவேலோட வந்து போர் செஞ்சு கொண்டு வார. இஸ்ரவேலுக்கு அமெரிக்காட மேற்கு நாடுகளோட வந்து இராணுவம் மற்றும் அவங்களோட ஆயுத உதவிகள் இருந்தும் ஹமாஸால வந்து கொண்டு செய்யப்பட்ட இந்த ஆயுதத்துகளோட வந்து தோத்து பைத்த ஒரு நிலையத்தான் இதுல நாங்க காண்றது. இந்த 660 நாளை வந்து கடந்து செய்கிற இந்த யுத்தத்துல ஹமாஸால வந்து காசா வந்து கொண்டு அந்த நாட்டுக்குள்ள, அதை நாங்க நாடுன்னு சொல்லித்தான் வந்து சொல்றது, காசான்னு அந்த பலஸ்தீன்னு சொல்றது அது ஒரு நாடு. அப்ப அந்த பலஸ்தீன் நாட்டிட வந்து இராணுவமாகிய அந்த ஹமாஸால வந்து கொண்டு செய்யப்படுற அந்த ஆயுதத்துக்கே ஈடு குடிக்கிறதுக்கு இயலாத இந்த அந்த ஆக்கிரமிப்பின் வந்து இராணுவம் பல பகுதிகளை இன்ன பிலடெல்பி காரிடோர், ரஃபா, அந்த காசா இது போன்ற வந்து பகுதிகளில் வந்து இன்னும் நிலப்பரப்பை பிடிச்சி இராணுவம் வந்து நிலைகளை வந்து நிரூபின்னு சொல்லியதும் அது ஒரு நகைப்புக்குரிய வந்து ஒரு நிலையத்தான் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இன்றைக்கு இராணுவத்துக்கு ஆள் பற்றாக்குறை, பல இராணுவ வீரர்கள் வந்து கொண்டு இராணுவத்தொட்டு வந்து தப்பி ஓடின நிலைகள் இருந்து கொண்டு இன்னும் இராணுவ போதாக்குறை ஒன்றை வந்து வச்சுக்கொண்டு இன்னும் நிலம் பிடிக்கிற வந்து எண்ணம் இந்த இஸ்ரவேலை இன்னும் கைவிட்டு போகல. இதன் அடிப்படையில வந்து கொண்டு இந்த கிரீஸ் நாட்டுக்கு இஸ்ரவேல் மக்கள் அங்க தஞ்சம் அடைகிறதுக்கு வந்து போற வந்து நேரத்துல நேற்று முன்தினம் கிரீஸ் மக்களால வந்து ஒரு சில பகுதிகளில் இஸ்ரவேலர்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தப்பட்டு அவங்கள விரட்டி அடிச்சப்பட்ட வந்து நிகழ்வுகளும் நேற்று முன்தினம் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி வந்து சைப்ரஸ்லேயும் வந்து கொண்டு இஸ்ரவேலுக்கு வந்து நாளுக்கு நாள் வந்து கொண்டு எதிர்ப்பு வந்து கொண்டு அதிகரித்து கொண்டு வந்து போற. யமன் ஹவுதி இராணுவத்தால இஸ்ரவேலிய வந்து நிலைகள் மீது, அதாவது டெல் அவிவ் உட்பட வந்து கொண்டு பென்கூரியன் ஏர்போர்ட் வந்து கொண்டு இருக்கிற இடத்துகள் மீது பலஸ்டிக் வந்து மிசைல்களை வந்து கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலால இஸ்ரவேலுக்கு வந்து கொண்டு நடந்த வந்து அழிவுகளை பத்தின வந்து கொண்டு விவரங்கள் வெளிவராத வந்து நிலை இந்த தாக்குதல் துல்லிய வந்து தாக்குதலாக வந்து கொண்டு நடைபெற்றிருப்பதாக யமன் ஹவுதி இராணுவத்தால வந்து கொண்டு சொல்லப்பட்டிருக்கிறது.
யுஎன்ஏ செக்யூரிட்டி கவுன்சிலால முன்மொழியப்பட்ட இந்த நிலத்திலிருந்து இஸ்ரவேல் வந்து கொண்டு வெளியாகினாவே அதே வந்து கொண்டு பெரியோரு வந்து கொண்டு பலஸ்தீனுக்கு வந்து கிடைச்ச வந்து வெற்றியாகவும் கருதப்பட்டது. அப்ப ஹமாஸ் இஸ்ரவேலுக்குள்ள வந்து போய்த்து அவங்களோட பணைய கைதிகளை பிடிச்சுக்கும் வந்தது தவறுன்னு சொல்லி சொல்லி எனக்கா, அதே நேரத்தில் 1948க்கு வந்து பிறகிலிருந்து வந்து இஸ்ரவேல் ஆக்குபைட் பண்ணினிடம் 1967 வந்து கொண்டு அரபு இஸ்ரவேல் வந்து கொண்டு போற 6 நாள் யுத்தம் அதாவது நடந்ததுக்கு வந்து போற ஐநா சபையால வரையறுக்கப்பட்ட அந்த நிலப்பகுதியில வந்து இஸ்ரவேல் ஆக்கிரமிப்பு செஞ்சிருச்சியதும், வெஸ்ட் பேங்க் மற்றும் வெஸ்ட் பேங்க் ஏரியா அந்த 44%க்குள்ள தான் வெஸ்ட் பேங்க் ஏரியா வாரது, காசாட நிலப்பரப்பு மொத்தமாக வாரது, அடுத்தது வந்து ரமல்லா, கிழக்கு ஜெருசலம், இது எல்லாமே வந்து இந்த 44% நிலப்பரப்புக்குள்ள வாரது. நான் உங்களுக்கு இன்னும் விளங்கிட்டு சொன்னேனாக்கா, பைத் ஹனூன், பைத்துல் லாஹியா, ரஃபா, இதெல்லாம் அந்த 44 வந்து கொண்டு சுஜையா, இதெல்லாம் வந்து அந்த 44% நிலப்பரப்புக்குள்ள வார இடங்கள் தான் இது அனைத்துமே வந்து கொண்டு. அப்ப அந்த ஹமாஸ் பைத்து இஸ்ரவேலர்களை கைது பண்ணி கூட்டி வந்தேன்னு சொல்லி அந்த நிலப்பரப்பும் இதே 44%க்கு உட்பட்ட வந்து கொண்டு நிலப்பரப்புக்குள்ள தான் இது அமைஞ்சிருக்கிற ஐநா சபையால வரையறுக்கப்பட்ட அந்த நிலப்பரப்புக்குள்ள. அப்ப இந்த இஸ்ரவேல் வந்து அந்த இடத்துல வந்து கொண்டு செட்லர்ஸ் மார்களை கொண்டு வந்து அங்க வந்து கொண்டு அக்கமெண்டேஷன்களை வந்து கெட்டி அங்கனைக்கு வந்து குடியமர்த்திருக்கிற. பலஸ்தீன்ல வந்து 44 வந்து கொண்டு வீதத்துல வந்து கிட்டத்தட்ட 20%க்குமான நிலப்பரப்புகள் இன்னமும் வந்து ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கிறதே இஸ்ரவேல் தான். ஒரு சில வந்து இடத்துகளை வந்து தவிர மற்றதெல்லாம் இஸ்ரவேல் தான் ஆட்சி செஞ்சு கொண்டு இருக்கிற. அப்ப அத்துமீறி உள்ளுக்கு வந்து அந்த வெஸ்ட் பேங்க்ல இருந்து பல ஆயிரம் வந்து கொண்டு அப்பாவிகளை கைது பண்ணி பல வருடங்களாக வந்து இன்னும் வந்து சிறைவாசத்துக்குள்ள வச்சிருக்கிற. அதே மாதிரி காசால் இருந்தும் பல பெண்கள் பல குழந்தைகள் வந்து கொண்டு பார்க்காம எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு போயிட்டு பல ஆயிரம் மக்கள் இன்னும் இஸ்ரவேல் சிறை வந்து சிறைகளுக்குள்ள 40, 50, 60, 70 வருஷம் என்று சொல்லி இன்னும் அந்த சிறைகளுக்குள்ள சிறை கைதிகளா வாடிய வாடிய அந்த சரித்திரத்தை தான் நாங்கள் இன்னும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், நிலையத்தான் வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த அரபு முஸ்லீம் நாடுகளுக்கு யூரோப்பை வந்து விட்டுடுங்க. அப்ப இவங்களுக்கு இந்த நிலையெல்லாம் இவ்வளோ வந்து தெரிஞ்சும். அப்ப இவங்களே இப்படி ஒரு மகஜர் உண்டு, இந்த ஹமாஸ் வந்து செஞ்சது தவறுன்னு அங்க கையடிச்சிண்டா. அப்ப இந்த நிலப்பரப்புக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சி அந்த நாட்டை வந்து கொண்டு அந்த 44%த்தையும் வந்து கொண்டு ஆக்குபைட் வந்து பண்ணி பலஸ்தீன் வந்து கொண்டு அத்தாரிட்டின்னு சொல்லி அந்த ரமல்லால வந்து அந்த மஹமூத் அப்பாஸ்ட வந்து கொண்டு ஆட்சிக்குட்பட்ட அந்த நிலப்பரப்புகள்லையும் இவங்களோட ஆட்சிகளை வந்து நிரவி அவங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்சிகளையும் அந்த நிலத்திலையும் வந்து செஞ்சு கொண்டு வந்து போற இந்த இஸ்ரவேலிய இராணுவம், ஆக்கிரமிப்பு இராணுவம். அப்ப இந்த வந்து கொண்டு அரபுகளும் வந்து அவங்களுக்கு சார்பான வந்து கொண்டு ஒரு முடிவொன்றுக்கு வந்து எடுத்துருச்சின்னு சொல்லி ஒரு நிலையத்தான் நாங்கள் இங்கே காணக்கூடியதா வந்து இருக்கிறேன்.
அப்ப இந்த வீடியோல இன்னும் பேசியதுக்கு நிறைய வந்து விஷயங்கள் உங்களோட வந்து இருக்குது. இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்றேன். இதை வச்சு யாரு சரி வந்து பிழைன்னு சொல்றத மக்களாகிய நான் உங்ககிட்டே நான் உடியேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவரின் நடவடிக்கை.